வணக்கம். ஆயிரத்து தொள்ளாயிரத்தி தொன்னூற்றோராம் ஆண்டு நவம்பர் பத்தொன்பதாம் நாளன்று தமிழீழ மக்களின் நலன்களை பேணுவதை மட்டுமே நோக்கமாக வரித்து கொண்டு தோற்றுவிக்கப்பட்ட தமிழீழ காவல்துறையின் செயல்பாடுகள் அதிகாரப்பூர்வமாக ஆரம்பித்து வைக்கப்பட்ட நாள். தேசிய தலைவர் அவர்களால் தோற்றுவிக்கப்பட்ட இந்த காவல்துறை அவரின் நேரடி பொறுப்பின் கீழ் செயல்பட்டது. அக்காவல்துறையின் செயல்பாடுகள் பற்றி கருத்து தெரிவிக்கும் போது தமிழீழ காவல்துறையினர் நல்லொழுக்கம், நேர்மை, கண்ணியம், கட்டுப்பாடு போன்ற சீரிய பண்புடையவர்களாக இருப்பார்கள். பொதுமக்களுக்கு சேவை செய்யும் மனப்பாங்குடன் சமூக நீதிக்கும் சமூக மேம்பாட்டுக்கும் உழைக்கும் மக்கள் தொண்டர்களாக கடமையாற்றுவார்கள். எமது பண்பாட்டுக்கு ஏற்ற வகையில் மக்களோடு அன்புடனும் பண்புடனும் பழகுவார்கள். சமூக விரோத குற்றச் செயல்கள் எவற்றுடனும் சம்பந்தப்படாதவர்களாகவும் தேசப்பற்று மிகுந்தவர்களாகவும் இருபத்தி நான்கு மணி நேரமும் பணியாற்றுவார்கள். தமிழீழ காவல்துறையை பொறுத்தவரை குற்றங்கள் நடந்து முடிந்த பின் குற்றவாளியை தேடி பிடித்து கூட்டில் நிறுத்துவது அதன் நோக்கமல்ல. குற்றங்கள் நிகழாதவாறு தடுத்து குற்றச் செயல்கள் அற்ற ஒரு சமூகத்தை கட்டி எழுப்புவதே அதன் இலட்சியம் என்றும் தெரிவித்தார். நல்லூர் நினைவாலயம் நாளை மறுநாள் வெள்ளிக்கிழமை ஆறு மணிக்கு திறந்து வைக்கப்படும் என ஏற்பாட்டுக் குழு அறிவித்துள்ளது. தாய் மண்ணுக்காக தம் உயிர்களை அர்ப்பணித்தவர்களுடன் மாமனிதர்களையும் நாட்டு பற்றாளர்களையும் மற்றும் பல ஆவணப்படத்தல்களையும் கொண்டு அமைகின்றது இம்முறை நல்லூர் நினைவாலயம். தலைமுறைகள் கடந்து வாழும் மாவீர செல்வங்களின் நினைவாலயத்திற்கு உங்கள் இளைய தலைமுறையினரையும் அழைத்து வந்து வரலாற்றினை கடத்துங்கள், உங்கள் மனப்பதிவுகளை பதிந்துவிட்டு செல்லுங்கள் என ஏற்பாட்டுக் குழு தெரிவித்துள்ளது. மாவீரர் நாளினை முன்னிட்டு திருகோணமலை மாவட்டத்தில் நடைபெற்ற மாவீரர் பெற்றோர் மற்றும் உரித்துடையோர்களுக்கு மதிப்பளிப்பு நிகழ்வு ஏற்பாட்டுக் குழுவின் ஒழுங்கமைப்பில் பிரான்ஸ் வாழ் தாயக உறவுகளின் பேராதரவுடன் வெருகல் பிரதேச மாவீரர்கள் பெற்றோர்கள் நூற்று ஐம்பதுக்கு மேற்பட்டோர் பங்கேற்புடன் கலாச்சார மண்டபத்தில் நடைபெற்றுள்ளது. முதல் நிகழ்வாக பொதுச் சுடரேற்றல், பொதுப்படத்திற்கான மலர் வணக்கத்தை தொடர்ந்து பெற்றோர்கள் ஈகை சுடரேற்றி மலர் வணக்கம் செலுத்தி உணர்வுபூர்வமாக நிகழ்வு நடைபெற்றுள்ளது. திருகோணமலை கோட்டை சாலையில் உள்ள ஸ்ரீ சம்புத்த ஜெயந்தி விகாரைக்கு சொந்தமான தற்காலிக கட்டிடத்தின் தற்போதைய கட்டுமானங்களை அப்படியே விட்டுவிடவும் புதிய கட்டுமானங்கள் அல்லது மாற்றங்களை செய்யக்கூடாதென்றும் திருகோணமலை பிரதான நீதவான் எம் என் எம் சம்சுதீன் விகார் அதிகாரி தேரருக்கு புதன்கிழமை உத்தரவிட்டுள்ளார். கலகொட அத்த ஞானசார தேரர் செவ்வாய்க்கிழமை திருகோணமலைக்கு விஜயம் மேற்கொண்டு திருகோணமலை சம்பவம் பௌத்த மதத்தின் உரிமையை கேள்விக்குறியாக்கியுள்ளது எனவும் புத்தருக்கு சொந்தமான இலங்கை பூமியில்தான் தமிழ், சிங்கள மற்றும் முஸ்லிம் மக்கள் வாழுகின்றார்கள் எனவும் பௌத்த மதம் என்பது பல ஆண்டுகளாக இலங்கையில் உள்ள ஒரு மதம், பௌத்த மதத்தின் உரிமைக்காக தாங்கள் போராடுவோம் என்றும் தெரிவித்துள்ளார். சிங்கள பௌத்த மயமாக்கல் தான் இனப்பிரச்சினையின் மூல காரணம். இன்றல்ல நேற்றல்ல, கடந்த எழுபத்தாறு வருட காலமாக தமிழர்கள் ஏமாற்றப்பட்டு வருகின்றனர். யார் ஆட்சிக்கு வந்தாலும் பௌத்த சிங்கள மயமாக்கல் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கும் என்று யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. சட்டமுரணாக தமிழர் தாயகத்தில் திருகோணமலையில் வைக்கப்பட்ட புத்தர் சிலை அகற்றப்பட்ட பின் நாடாளுமன்றில் மீண்டும் நிறுவுவோம் என்று குறிப்பிட்டு மீளச் சிலையை மக்களின் எதிர்ப்புகளை மீறி நிறுவியிருக்கும் செயல் எந்த அரசு அதிகாரத்திற்கு வந்தாலும் சிங்கள பேரினவாத போக்கு மாறாது என்பதையே உணர்த்துகின்றது. ஒவ்வொரு பிரச்சினைகளுக்கு பின்னால் ஓர் அரசியல் அரங்கேற்றம் நிகழ்வதாக நாங்கள் கணிக்கின்றோம். இறுதியாக எந்தவொரு சிங்கள பேரினவாத அரசும் தமிழ் மக்களின் பக்கம், நீதியின் பக்கம் நின்றதில்லை. மிகச்சிறந்த அரசியல் தெளிவு பெற்ற நேர்மையான இளைய தமிழ் தேசிய அரசியல் கலாச்சாரம் வடகிழக்கில் வர வேண்டும் என்று யாழ் பல்கலைக்கழக மாணவர் ஒன்றியம் தெரிவித்துள்ளது. வடக்கில் காணி பிரச்சினை இருக்கிறது என்பதை ஏற்கின்றோம். எனினும் காணி விடுவிப்பின் போது தேசிய பாதுகாப்புக்கு முன்னுரிமை வழங்கிய முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும். போர் முடிந்துவிட்டதென்று கூற முடியாது. ஏனெனில் என்றாவது ஒரு நாள் அது ஏற்படக்கூடும். எனவே எச்சரிக்கையுடன் தான் செயல்பட வேண்டும் என பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டாரா இவ்வாறு வலியுறுத்தியுள்ளார். மொனராகலை வெள்ளவாய பிரதேசத்தில் பாலர் பாடசாலையொன்று நடத்தப்படும் இடம் கிங்கினி ரஜ விகாரிக்கு சொந்தமானது என்று தெரிவித்து அங்கு சில பிக்குகள் சென்றுள்ளனர். அவர்கள் அந்த இடத்தை தாருங்கள் என்று உரிமை கோரி அப்பகுதி மக்களுடன் தர்க்கப்பட்டுள்ளனர். வாய் தர்க்கம் ஏற்பட்டு இறுதியில் மோதல் நிலையும் ஏற்பட்டுள்ளது. இதனால் அப்பகுதி முழுவதும் பதற்றச் சூழல் உருவாகியுள்ளது. யாழ் பருத்தித்துறை கொட்டடி மீனவர்கள் அகழப்பட்ட மண் அகற்றப்படாமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து நேற்று முன்தினம் பருத்தித்துறை நகரசபைக்கு எதிராக கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்றினை முன்னெடுத்திருந்தமையை கருத்தில் கொண்டு முத்தரப்பு சந்திப்பொன்று இன்று காலை இடம்பெற்றுள்ளது. ஆகவே கொட்டடி மீனவர்கள் மற்றும் கரையோர பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் மீன்பிடித்துறை அகழும் போது குவிக்கப்பட்ட மணல் மண்ணை கொட்டுவதற்கு ஒரு சரியான இடத்தை தீர்மானித்துள்ளனர். கிளிநொச்சி கண்டாவளை பிரதேச செயலாளர் பிரிவில் இடம்பெறும் சட்டவிரோத மணல் அகழ்வை கட்டுப்படுத்தல் தொடர்பான கலந்துரையாடல் கிளிநொச்சி முல்லைத்தீவு பிரதி பொலிஸ் மா அதிபரின் ஏற்பாட்டில் கண்டாவளை பிரதேச செயலகத்தில் நடைபெற்றுள்ளது. சட்டவிரோத மணல் அகழ்வை கட்டுப்படுத்துவது தொடர்பாகவும் சூழலுக்கு ஏற்படும் பாதிப்புகள் தொடர்பாகவும் விரிவாக கலந்துரையாடப்பட்டுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்கா இலங்கை தமிழ் அரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் பிரதிநிதிகளுடன் சிறப்பு கலந்துரையாடல் ஒன்றை ஜனாதிபதி செயலகத்தில் நடத்தியுள்ளார். தமிழரசு கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுடைய கோரிக்கையின் பேரில் சிறப்பு கலந்துரையாடல் இடம்பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. மாகாண சபை தேர்தல்கள், திருகோணமலை சம்பவம், வடக்கு கிழக்கில் எழுந்துள்ள பிற நெருக்கடிகள் மற்றும் நல்லிணக்கம் ஆகியவை இந்த கலந்துரையாடலின் போது விவாதிக்கப்பட்டுள்ளது. பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ நாடாளுமன்ற அலுவல்கள் குழுவிலிருந்து விலகியுள்ளார். அதன்படி ஏற்பட்ட வெற்றிடத்திற்கு நாடாளுமன்ற உறுப்பினர் டி வி சானக நியமிக்கப்பட்டுள்ளார். எதிர்வரும் இருபத்தோராம் தேதி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தலைமையிலான எதிர்க்கட்சிகள் ஒழுங்கு செய்துள்ள பேரணியில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவும் கலந்து கொள்ள உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னதாக இந்த பேரணியில் மஹிந்த ராஜபக்ஷ பங்கேற்க மாட்டார் என்று குறிப்பிட்டிருந்தார். நுகேகொடையில் இருபத்தோராம் தேதி நடைபெறவுள்ள பேரணியில் தனக்கின்னும் அழைப்பு விடுக்கப்படவில்லை என்று ஐக்கிய தேசிய கட்சியின் மூத்த தலைவர்களில் ஒருவரான ரவி கருணாநாயக்கா தெரிவித்துள்ளார். இவர் கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் புதிய ஜனநாயக கூட்டணிக்கு கிடைக்கப்பெற்ற தேசிய பட்டியல் ஆசனம் ஊடாக நாடாளுமன்றம் சென்றார். இதனால் அவருக்கும் ஐக்கிய தேசிய கட்சிக்கும் இடையில் உள்ளக மோதல் ஏற்பட்டது. எனினும் ரவி கருணாநாயக்கா தன்னை இன்னும் ஐக்கிய தேசிய கட்சி உறுப்பினராகவே அடையாளப்படுத்தி வருகின்றார்.
பிரான்சிலிருந்து நாடு திரும்பி யாழ்ப்பாணத்தில் பல வருடங்களாக வசித்து வந்த வடமராட்சி பகுதியைச் சேர்ந்த ராஜகுலேந்திரன் பிரிந்தன் என்ற இருபத்தொன்பது வயது கொண்ட இளைஞன் படுகொலை செய்யப்பட்டுள்ளார். பிரான்சில் வசிக்கும் பெண்ணொருவர் கடந்த சில மாதங்களுக்கு முன் யாழ்ப்பாணத்துக்கு சென்று அந்த இளைஞனை பதிவு திருமணம் செய்து சென்ற நிலையில் அவர் மீண்டும் வெளிநாட்டுக்கு செல்ல இருந்துள்ளார். அவ்விளைஞன் கூரிய ஆயுதங்களால் தாக்கப்பட்டு படுகொலை செய்யப்பட்டுள்ளார் என்று ஆரம்பகட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. சடலம் மீட்கப்பட்ட இடத்திற்கு அருகில் பொருத்தப்பட்ட கண்காணிப்பு கேமராவில் இரண்டு இளைஞர்கள் மோட்டார் சைக்கிளில் பயணிக்கும் காட்சிகள் பதிவாகியுள்ளன. யாழ்ப்பாணத்தில் கடந்த மூன்று நாட்களாக தொடர் மழை பெய்த நிலையில் நூற்று அறுபது புள்ளி எட்டு மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி பதிவாகியுள்ளது. மழை காரணமாக பத்து குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்து மூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக வேலணை, உடுவில், சங்கானை மற்றும் ஊர்காவல்துறை பிரதேச செயலக பிரிவுகளில் பாதிப்புகள் பதிவாகியுள்ளன. நன்றி.
நன்றி.